விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி விழா மிகுந்த பக்தியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுவதாக குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். முழுமுதற் கடவுளாம் விநாயகரை போற்றி வணங்கும் விநாயகர் சதுர்த்தி இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மக்கள் காலையில் இருந்தே பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர். மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளையும் வாங்கிச் சென்று வீடுகளில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில் புதிய தொடக்கங்களுக்கான தடையை நீக்க மக்கள் விநாயகரிடம் ஆசி பெறுவதாகவும் இந்த பண்டிகை நேர்மறையான மனப்பான்மையுடன் முன்னேற மக்களை ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையிலும் தூய்மையான, பசுமையான மற்றும் வளமான தேசத்தை உருவாக்குவதிலும் மக்கள் இந்த விழாவை கொண்டாடுமாறு குடியரசுத் தலைவர் அதில் கேட்டுக் கொண்டுள்ளார். ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டிகளை இந்தியா நடத்துவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர், 20 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த போட்டி நடைபெறுவதால் நம் நாட்டு இளைஞர்களிடையே செஸ் விளையாட்டு பிரபலமடைய வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த தொடர் பல்வேறு விதமான போட்டிகளை எதிர்கொள்வதாக அமைவதுடன் உலகின் தலைசிறந்த முன்னணி வீரர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதாக அமையும் என்று பிரதமர் அதில் கூறியுள்ளார். வரும் அக்டோபர் 30ஆம் தேதி முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரை உலகக்கோப்பை செஸ் போட்டிகள் கோவாவில் நடைபெறவுள்ளன. சர்வதேச செஸ் சம்மேளனத்தின் சமூக வலைதள பதிவையும் பிரதமர் பகிர்ந்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மர் மாவட்டத்தில் ஜுராசிக் காலத்தை சேர்ந்த அரிய வகை முதலை போன்ற விலங்கினத்தின் எச்சங்களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டெடுத்துள்ளனர். ஜெய்சால்மர் மாவட்டம் மெகா கிராமத்தில் இந்த படிவங்கள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் சுமார் 2 மீட்டர் அளவுள்ள இந்த எச்சங்கள் 20 கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்று கண்டறியப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். புவியியல் வல்லுநர் நாராயண் தாஸ் தலைமையிலான குழுவினர் இதனை கண்டுபிடித்துள்ளதாகவும் இதேபோன்ற பல்வேறு விலங்கினங்களின் படிவங்கள் அதே பகுதியில் இருக்கலாம் என்றும் அந்த குழுவினர் தெரிவித்தனர். சுற்றுலா பயணிகளின் முக்கியமான தலமாக ஜெய்சால்மர் மாவட்டம் திகழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மணிப்பூர் விவகாரம் குறித்து சிவில் உரிமைகளுக்கான மக்கள் அமைப்பு வெளியிட்ட அறிக்கையை சர்வதேச மனித உரிமைகள் ஒருங்கிணைப்பு குழு நிராகரித்துள்ளது. அந்த அறிக்கையை சிவில் உரிமைகளுக்கான அமைப்பு திரும்பப் பெற வேண்டும் என்று தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய சர்வதேச ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் மினகேட்டன் பட்நாயக் கேட்டுக் கொண்டுள்ளார். சிவில் உரிமைகளுக்கான அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கை ஆதாரமற்றது என்றும் மைத்தே சமூகத்தினரை அந்த அறிக்கை குறை கூறியிருப்பது முற்றிலும் தவறானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கை மக்களிடையே வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் உள்ளதாகவும் இதுபோன்ற அறிக்கை வெளியிட்டதற்காக அந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்றும் பட்நாயக் வலியுறுத்தியுள்ளார்.
சுங்கச்சாவடி ஊழியர்களின் கல்வி விருப்பங்களுக்கு உதவும் வகையிலான ஆரோகன் என்ற திட்டத்தை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் தொடங்கியுள்ளது. பொருளாதார ரீதியில் பின்தங்கிய வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தரமான கல்வி சம அளவில் வழங்கவும் அவர்களுக்கான நிதி தடையை போக்கும் நோக்கத்திலும் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகத்தின் தலைவர் சந்தோஷ்குமார் யாதவ் தெரிவித்துள்ளார். சுங்கச்சாவடி ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரின் கல்வியை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். 11ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு இறுதி ஆண்டு வரை பயிலும் 500 மாணவர்களுக்கு உதவும் வகையில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் அந்த மாணவர்களுக்கு 12,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும், கூடுதலாக முதுநிலை பட்டப்படிப்பு மற்றும் உயர்கல்வி பயிலும் 50 மாணவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் சந்தோஷ்குமார் யாதவ் தெரிவித்தார். அரசின் வெளிப்படைத் தன்மையை உறுதி செய்வதிலும் ஆட்சியை திறம்பட நிர்வகிப்பதிலும் தகவல் ஆணையர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தகவல் ஆணையர்களின் தேசிய சம்மேளனத்தின் 15வது ஆண்டு கூட்ட தொடக்க விழாவில் பேசிய அவர், மத்திய பணியாளர் துறை பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். அரசுதல் சான்று பெற்ற அதிகாரிகளின் கையொப்பம் தேவை என்ற நடைமுறை ரத்து செய்யப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மத்திய அரசு விதிமுறைகளில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக தெரிவித்த அவர், அரசு பணி வாய்ப்புகளில் நேர்முகத் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பது துணிச்சலான நடவடிக்கை என்றார்.